வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, பொங்கல் மற்றும் புத்தாண்டு பண்டிகை வருகிறது. அதற்காக சொந்த ஊருக்கு போகிறவங்க வசதிக்காக சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இரண்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு சிறப்பு ரயில்களுக்கும் ஒரே நேரம்தான், நாட்கள் வேறு, சென்று சேரக்கூடிய இடம் வேறு. அது எந்தெந்த சிறப்பு ரயில் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் 07267 அப்படிங்கிற நம்பரில் சார்லப்பள்ளியிலிருந்து மங்களூரு ஜங்ஷன் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இதில் என்ன தமிழ்நாட்டுக்கு பலன் இருக்குது அப்படின்னா, இந்த ட்ரெயின் சென்னை வழியாக இயங்குகிறது. குறிப்பாக பெரம்பூர் வழியாக இயங்குகிறது. காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, போத்தனூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது நைட்டு 11:30 24 டிசம்பர் புதன்கிழமை கிளம்புது. எங்கிருந்து அப்படின்னா சார்லப்பள்ளி. சார்லப்பள்ளி அப்படிங்கிறது ஹைதராபாத்திலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 24இல் கிளம்பி 25 ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி 26 காலையில் 6:55 மணிக்கு மங்களூரு ஜங்ஷனை போய் சேர்ந்துருது. ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07268 அப்படிங்கிற நம்பரில் மங்களூர் ஜங்ஷன்ல இருந்து அதே செவ்வாய்க்கிழமை காலையில் 9:55க்கு கிளம்புற இந்த ரயிலானது கிளம்பக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 26 டிசம்பர் வெள்ளிக்கிழமை கிளம்பி சனிக்கிழமை ஈவினிங் ஹைதராபாத்தின் சார்லப்பள்ளியை சென்றடைகிறது. இந்த ட்ரெயினில் ஃபர்ஸ்ட் ஏசி மற்றும் செகண்ட் ஏசி சேர்ந்து ஒரு பெட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஏசிக்குன்னு டெடிக்கேட்டடாக ரெண்டு பெட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேர்ட் ஏசிக்கு 5 பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி 12 பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொது பெட்டி அப்படிங்கிறது 2 இருக்கிறது. ஸோ இந்த ட்ரெயினில் நிச்சயமாக நம்ம போத்தனூர், திருப்பூர் இந்த பகுதிகளிலிருந்து மங்களூர் போகிறதா இருக்கட்டும் அல்லது ரிட்டன் ஹைதராபாத் போகிறதா இருக்கட்டும், கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நியூ இயருக்கு ட்ரெயின் நம்பர் 07269 அப்படிங்கிற நம்பரில் நைட்டு 11:30க்கு எப்போ கிளம்புது அப்படின்னா டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த ரயிலானது சார்லப்பள்ளியில் இருந்து கிளம்பி மூணாவது நாள் 28, 29, 30 காலையில் 6:55 மணிக்கு மங்களூர் சென்ட்ரலில் வந்து அடைகிறது. முன்னாடி போன ட்ரெயின் மங்களூர் ஜங்ஷன் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் மங்களூர் ஜங்ஷன் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 07270 அப்படிங்கிற நம்பரில் 30ஆம் தேதி டிசம்பர் இந்த ரயிலானது செவ்வாய்க்கிழமை காலையில் 9:55க்கு கிளம்பி அதே டயத்துக்கு மறுநாள் இரவு 7னா ரயில்வே டைம் டேபிள் பிரகாரம் 17 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஈவினிங் 5 மணிக்கு இந்த ரயிலானது சார்லப்பள்ளியை சென்றடைகிறது. ஆக மங்களூர் ஜங்ஷன்ல இருந்தும் மங்களூரு சென்ட்ரல்ல இருந்தும் இரண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இரண்டுமே ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள். இந்த ரயிலை நம்ம நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி.